சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் முத்து வந்து மீனா கிட்ட கடந்த காலத்தை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ விஜயா வந்து ஒரு ஜோசியரை பார்க்க போயிருப்பாங்க. கொஞ்ச நாளாகவே தடங்கலாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்வார், உங்கள் ரெண்டாவது பையன் வந்து உங்கள் கூட இருக்கிறது சேஃப் கிடையாது, அவனை நம்பிக்கையாக ஒரு ஆள்கிட்ட விட்டுருங்க ஒரு 6 வருஷம், அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்து அண்ணாமலை கிட்ட வந்து சொல்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்து ஜோசியத்தெலாம் நம்பலாமா அப்படின்னு சொல்லும்போது, இல்லை அவர் கரெக்டாக தான் சொல்லுவார், பேசாமல் நம்ம முத்துவை கொண்டு உங்கள் அம்மா வீட்டில் விட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி பாட்டி வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்துடுறாங்க. விஜயாவுக்கு வந்து இங்கே மனசே சரியில்லை. அவங்க அத்தைக்கு கால் பண்ணி கேட்குறாங்க. அப்போ முத்து வந்து சின்ன பசங்க கூட விளையாட போயிருக்கான், நீ நெக்ஸ்ட் டைம் வரும்போது நான் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க விஜயா. கிளம்பலான்னு போகும்போது மனோஜ் வந்து, அம்மா ஸ்கூலில் வந்து இன்றைக்கி ஒரு மீட்டிங் இருக்குமா, நீ தான் வந்தாகணும் அப்படின்னு சொன்ன உடனே அண்ணாமலையும் சரி நீ மனோஜ் கூட போயிட்டு வா, நெக்ஸ்ட் டைம் வா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அடுத்த சீனில் விஜயா மறுபடியுமே அந்த ஜோசியரை பார்க்க போகும்போது ஒரு லேடி வந்து அழுதுகிட்டே போகிறாங்க. இந்த ஜோசியர் பேசுகிறது எதையுமே நீங்கள் நம்பிடாதுங்க, இவர் பொய் சொல்கிறாரு, என் பையன் இப்போ என் கூட இல்லையே அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே போகிறாங்க. விஜயா வந்து ஜோசியரை பார்க்கும்போது அவர் வந்து, இன்னும் கொஞ்ச நாள் தானம்மா, இப்போ நல்லாயிருக்கும், உங்கள் பையன் வந்ததுக்கப்புறம் உங்கள் வீட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் தீந்துரும் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.